ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆர்ஆர்பியில் 12th qualification, ஓகேவா? 12th முடிச்சிருந்தாலே போதும். கிட்டத்தட்ட ஒரு 3500 வேகன்சி கிட்ட கால்ஃபர் ஆயிருக்கு, ஓகேங்களா? நாளைக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகுது. அதை பற்றி ஃபுல்லாக நம்ம பார்க்கலாம், ஓகேவா? ஏன்னா என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, லாஸ்ட் வீக் தான் கிட்டத்தட்ட ஒரு 8500 வேகன்சி வந்து ஸ்டேஷன் மாஸ்டர் உட்பட அவ்வளோ வேகன்சி கால்ஃபர் ஆச்சு, ஓகேவா? அதுக்கு இன்னும் 1 மந்த் டைம் இருக்குது. அதுக்கு வந்து அக்டோபர் 15 வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இன்றைக்கி என்ன நோட்டிஃபிகேஷன் அவுட் பார்த்தீங்கன்னா 12th குவாலிஃபிகேஷன்ல, ஓகேங்களா? 12th குவாலிஃபிகேஷனே வந்திருக்கு. அதை பற்றி சொல்லிடலாம். ஓகே, முக்கியமாக தமிழ்லேயே எழுதலாம். எல்லாருமே தமிழில் எழுத முடியும், ஓகேங்களா? Date of application RRB website பார்த்தீங்கன்னா அதை பாருங்க, 20/9 இன்னைக்கு தான், ஓகேங்களா? Opening of online registration of application பார்த்தீங்கன்னா நாளைக்கு 21/9/2024. க்ளோசிங் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 20/10, அதாவது அக்டோபர் 20ஆம் தேதி, ஓகேங்களா? பார்த்துக்கோங்க, அக்டோபர் 20 லாஸ்ட்டு. ஆனால் முன்னாடியே அப்ளை பண்ணுங்கள், சர்வர் ரொம்ப பிஸியாக இருக்கும். லாஸ்ட் வீக் வரைக்கும் ரிஸ்க் எடுக்காமல் பிசி எம்பிசி எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஓபிசி எடுத்து வச்சுருங்க. ஓபிசி எடுக்கிறதுக்கு native certificate, community and income எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு அதை ஃபஸ்ட்டு வாங்கிடுங்க. அதை வாங்கிட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் ஓபிசி அப்ளை பண்ணி அது ஒரு 1 வீக்கில் வந்துடும். இதெல்லாம் எடுத்துக்கிட்டு அப்ளை பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாவே இருக்கும், ஓகேங்களா? அடுத்து ஏதாவது எடிட் பண்ணணும், ஓகேங்களா, அப்படின்னு பார்த்தீங்கன்னா 23/10/2024 அதுலேருந்து, ஓகேவா, ஒரு 1 வீக் டைம் இருக்குது. அதை மாடிஃபை பண்ணிப்பாங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், கிட்டத்தட்ட இந்த எக்ஸாம் ஆர்ஆர்பி பார்த்தீங்கன்னா ஒரு 4 இயர்ஸ்க்கு அப்புறமா நல்ல பல்கான ஒரு வந்திருக்கு. ஆனால் கடந்த இதை விட இந்த கம்மி தான், போஸ்ட் வந்து கம்மியாக தான் விட்டுருக்காங்க, ஓகேவா? ஏன்னா லாஸ்ட் வீக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு செப்டம்பர் 14, இந்த 15லேயே பார்த்தீங்கன்னா ஒரு, ஓகேவா, 8113 நினைக்கிறேன், ஓகேவா, அது கால்ஃபர் ஆச்சு. இதில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் வந்த கால்ஃபரில் ஸ்டேஷன் மாஸ்டர் உட்பட எல்லாமே ஒரு பெரிய பெரிய போஸ்டிங், நல்ல போஸ்டிங். சேலரிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 45லேருந்து 60 வரைக்குமான ஸ்டார்டிங் சேலரி இருந்துச்சு. அதை விட்டுட்டாங்க. அதையும் அப்ளை பண்ணாதவங்க அப்ளை பண்ணுங்க. அதை பற்றி ஒரு வீடியோ இருக்கும், ஓகேவா, பார்த்துக்கோங்க. என்ன விஷயம்னா அதுலேயும் சிபிடி 2 டெஸ்ட் நடக்கும், ஓகேவா? தமிழ் மீடியத்திலே எழுத முடியும் நம்மளால், ரெண்டுமே தமிழ் அட்டன் பண்ணலாம், ஓகேங்களா? எல்லா சிலபஸும் நம்ம டிஎன்பிஎஸ்சி என்ன நீங்கள் மேக்ஸ் ரீசனிங்லாம் பார்த்தீங்களோ அதே தான், ஓகேங்களா? இன்னும் ஒன்று எக்ஸ்ட்ரா நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணணும், ஃபாஸ்ட்டாக டெரிவ் பண்ணணும், அதான் முக்கியமே, ஓகேவா? ஃபாஸ்ட்டாக பண்ணால் கண்டிப்பாக கிளியர் பண்ண முடியும். கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இப்போ இன்னைய கால்ஃபரில் பார்த்தீங்கன்னா அந்த 4 போஸ்ட் பாருங்கள், இதோ கொடுத்துருக்காங்க. Commercial cum ticket clerk, trains clerk இருக்குது, அடுத்து அக்கௌண்ட்ஸ் கிளர்க், ஓகேங்களா, typist, junior clerk cum typist, ஓகேங்களா? டைப்பிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் டைப்பிஸ்ட் சர்டிஃபிகேட் வந்து போத் ஹையர் வேணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. டைப்பிஸ்ட் சர்டிஃபிகேட் அவங்க கேட்கவே மாட்டாங்க, ஓகேவா? அவங்க கொடுக்குற அந்த டைம்குள்ளே அந்த அவங்க சொல்கிற எலிஜிபிலிட்டிஸ் நம்ம கிளியர் பண்ணணும், ஓகேங்களா? உதாரணத்துக்கு இந்த ஒரு நிமிஷத்துக்கு இவ்வளோ அப்படின்ற மாதிரி கொடுப்பாங்க. கிட்டத்தட்ட நம்ம அதை நம்ம கிளியர் பண்ணால் மட்டும்தான் அது செலக்ட் ஆக முடியும், ஓகே? அதனால் இங்கே வந்து டைப்பிங் சர்டிஃபிகேட் மஸ்ட்டு கிடையாது, ஓகேவா? அதை புரிஞ்சுக்கணும். அப்போ எல்லாருமே நீங்கள் இது பண்ண முடியும், அந்த ஸ்கில் இருந்தால் போதும், அதை பார்த்து வச்சுக்கோங்க. 2 எக்ஸாமே CBT 1 CBT 2, ஓகேவா? நம்ம சொல்கிறோம்ல இங்கே ப்ரிலிமினரி சொல்கிறோம், மெயின் சொல்கிற மாதிரி அங்கேயும் அதே தான். பட் அங்கே எல்லாமே கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் நிறைய பேருக்கு தெரியும். இந்த முறை நம்ம எல்லாமே தமிழில் எழுத முடியும், ஓகேங்களா? தமிழ் அட்டன் பண்ண முடியும், ஓகேவா? இதுதான் அந்த 4 போஸ்டிங் விட்டுருக்காங்க.
ஃபஸ்ட்டு பாருங்கள், 2022 போஸ்டிங் இருக்குது. கமர்ஷியல் கம் டிக்கெட் கிளர்க் இருக்குது. அடுத்து அக்கௌண்ட் கிளர்க் டைபிஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 361 இருக்குது. ஜூனியர் கிளர்க் டைபிஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 990 இருக்குது. ட்ரெயின்ஸ் கிளர்க் பார்த்தீங்கன்னா 72. ஆக மொத்தம் 3445. ஓகே, இவ்வளோ போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் எல்லாமே கிளியராக கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதோட இனிஷியல் பே அமௌண்ட்டும் கொடுத்துட்டாங்க, என்ன பேன்றதையும் கொடுத்துருக்காங்க. பார்த்துக்கோங்க, எல்லாத்தையும் இந்த பிடிஎஃப்ல இருக்கும், கிளியராக பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, யார் யாரால அப்ளை பண்ண முடியும். ஓகேங்களா? அதை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா காமனாக 18 to 33. ஓகேவா? இவங்க எல்லாமே அப்ளை பண்ண முடியும். ஜென்ரலில் வரவங்களும் EWS economically weaked section. ஓகேவா? இது தனியாக சர்டிஃபிகேட் வச்சுருப்பாங்க. ஓகேவா? அவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த டேட் 1992, ஓகேவா, ஜனவரி 2ஆம் தேதி. ஓகேவா? இந்த டேட்டுக்குள்ளே அவங்க இருக்கிறவங்களாம் அப்ளை பண்ண முடியும். ஓபிசி நான் கிரீமி லேயர், ஓகேவா, அந்த பார்ட்டில் வரவங்க 1989, ஓகேவா, ஜனவரி 2 இந்த டேட்குள்ளே பிறந்திருந்தாங்கன்னா அந்த பிறப்பு சான்றிதழ் இருந்தால் இதை அப்ளை பண்ண முடியும். எஸ்சி எஸ்டியாக இருந்தால் 1987. ஓகேங்களா? ஃபார் ஆல் கம்யூனிட்டி கேட்டகரிஸ் பார்த்தீங்கன்னா 2007. ஓகேவா? இது பார்த்தீங்கன்னா lower limit of date of birth. ஓகேவா? இதுக்குள்ளே இருக்கணும், இதுக்குள்ளே பிறந்தா மட்டும்தான். ஓகேவா? இதான் லாஸ்ட்டு. ஓகே, இதுக்கப்புறம் இது பண்ண முடியாது. இது வந்து upper limit of date of birth, இது லோயர் லிமிட். ஓகே, எல்லாமே கிளியராக இருக்கும், பார்த்துக்கோங்க. ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஓபிசி நான் கிரீமி லேயராக இருந்தால் 3 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன். ஓகேவா? 3 இயர்ஸ் எக்ஸ்ட்ரா இருக்கலாம் உங்களுக்கு. எஸ்சி எஸ்டி இருந்தால் 5 இயர்ஸ் கொடுக்குறாங்க எஸ்சி எஸ்டிக்கு. ஓகேவா? அடுத்து ex serviceman candidates and who have put in more than 6 months service after attention. ஓகேங்களா? இவங்க அப்புறம் you are and EV 3 years, ஓகேவா, கொடுக்குறாங்க, பார்த்துக்கோங்க. ஓபிசி நான் கிரிமினல் தான் 6 இயர்ஸ். கிட்டத்தட்ட எல்லாமே கிளியராக கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றா பாருங்கள். இப்போ எக்ஸாம் பற்றி ஃபீஸ் டீட்டெயில்ஸும் பார்த்துக்கோங்க. ஓகேவா? என்னன்னா ஃபீஸ் கன்சிடர் கேட்டகரிஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதாவது 500 ருபீஸ் கொடுத்துருக்காங்க. அதில் 400 ரூபாயை ரீஃபண்ட் பண்ணுவாங்க. எப்போனா ஸ்டேஜ் 1 CBT 1 முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் ரீஃபண்ட் பண்ணுவாங்க. அதனால் அப்ளை பண்ணுறவங்க உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் கரெக்டாக கொடுங்க. ஓகேங்களா? எங்கே வேணால் எக்ஸாம் போடுவாங்க இந்த முறை. ஓகேங்களா? அதனால் வந்து அந்த அமௌண்ட் உங்களுக்கு ரீஃபண்ட் ஆகிடும். 500 பார்த்தீங்கன்னா ஓபிசி வரவங்களுக்கு, அதாவது பிசி எம்பிசி வரவங்க எல்லாருக்குமே அவங்களுக்கு வந்து 500 ருபீஸ் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா PWBD and female transgender ex serviceman candidates அவங்க, ஓகேவா, எஸ்சி எஸ்டி இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா 250 ருபீஸ் தான். ஓகே, இவங்களுக்கு வந்து 250 ருபீஸு. இந்த 250 ருபீஸையும் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் சிபிடி முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க. ஓகேவா? இது எப்பயுமே வழக்கமாக இருக்கிறது தான். நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள். டிஎன்பிஎஸ்சி படித்த பசங்க குரூப் 2 எழுதியிருப்பாங்க. அடுத்து குரூப் 4 அப்பயே முடிச்சிருப்பீங்க. இப்போ திருப்பியும் குரூப் 4 படிச்சுட்டு இருப்பீங்க. அவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. ஏன்னா கிட்டத்தட்ட டைம் நல்லா கொடுப்பாங்க, இன்னும் லேட் ஆகும். ஓகேவா? CBT 1 first stage exam நடக்கிறதுக்கே ரொம்ப லேட் ஆகும். ஓகேவா? கிட்டத்தட்ட 4-5 மந்த் கூட ஆகலாம். அப்போ நீங்கள் side by side reasoning aptitude பார்த்த உடனே எவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி ட்ரெயின் ஆகிட்டாலே போதும். ஜென்ரல் அவேர்னஸை பொறுத்த வரைக்கும் ஸ்டாட்டிக் ஜிகே இப்படி நிறையா இருக்கும். ஆர்ஆர்பி நம்மளுக்கு கேட்குற மாதிரி இது பண்ணாமல், ஆனால் நெகட்டிவ் மார்க் இருக்குது. ஓகேவா? நான் பின்னாடி சொல்கிறேன். அதனால் நீங்கள் சைட் பை சைட் இந்த ரீசனிங் அண்ட் ஆப்டிடியூட் இந்த ரெண்டையும் மேக்ஸை நீங்கள் டைட் பண்ணிட்டாலே போதும். அந்த ப்ராக்டிஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா? அதை வச்சா மட்டும் தான் நீங்கள் ஆர்ஆர்பிலேருந்து வெளில வர முடியும்.
ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள். இதில் ஒரு 2 போஸ்ட்டுக்கு மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அந்த டைப்பிங் ஸ்கில் டெஸ்ட்டு. ஓகேவா? இந்த டெஸ்ட்டை மட்டும் தான் நம்ம கிளியர் பண்ண போகிறோமே தவிர டைப்பிங் சர்டிஃபிகேட் தேவையில்லை. கமர்ஷியல் கம் டிக்கெட் கிளர்க்கு, ஓகேவா, அவங்களுக்கும் தேவையில்ல. ட்ரெயின்ஸ் கிளர்க் இவங்க இந்த போஸ்ட்டுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த 2 போஸ்ட்டுக்குமே உங்களுக்கு அந்த ஸ்கில் கேட்கல. ஓகே, நடுவில் 2 போஸ்ட்டு மட்டும்தான் உங்களை அந்த ஸ்கில் செக் பண்ணுவாங்க. அதாவது CBT 1 முடிக்கணும், அவங்க கிளியர் ஆகி வர்றவங்களுக்கு CBT 2 முடிக்கணும். அதில் தான் மெயின் கட் ஆஃப். அதை வச்சுட்டு தான் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஸ்கில் டெஸ்ட்டுக்கு விடுவாங்க, அப்புறமா தான் லிஸ்ட் விடுவாங்க. ஓகேங்களா? அப்புறம் எக்ஸாமை பற்றி பார்த்தீங்கன்னா CBT 1, ஓகேவா, computer based test number first stage. அதுதான் நம்ம இங்கே ப்ரிலிமினரி சொல்கிறோம், முதல்நிலை தேர்வுன்னு சொல்கிற மாதிரி அங்கே ஸ்டேஜ் 1. ஓகேவா? எல்லாமே ஆன்லைனில் தான். ஓகேவா? அங்கே போய் சிஸ்டரில் தான் எழுதுவோம். மொத்தம் 100, ஓகேவா, 100 கொஸ்டின் இருக்கும். 90 நிமிஷம் டக்குன்னு ஃபாஸ்ட்டாக முடிஞ்சிடும். ஓகேங்களா? முக்கியமான விஷயம் தமிழ் லாங்குவேஜ் தான் செலக்ட் பண்ண போகிறோம். ஓகேவா? இப்போ அந்த கொஸ்டின் தமிழில் சரியாக டிரான்ஸ்லேட் பண்ணல, சரியாக எடுக்கல, உங்களுக்கு புரியலன்னா அந்த கொஸ்டினுக்கு நேராகவே நம்மளால் லாங்குவேஜை மாற்றி இங்கிலீஷில் பார்க்க முடியும். ஓகேவா? அந்த ஆப்ஷன்லாம் வச்சிருப்பாங்க. டக்குன்னு நீங்கள் இங்கிலீஷில் பார்த்துக்கலாம். அதை கிளிக் பண்ணால் மட்டும் தான் இங்கிலீஷில் வியூ ஆகும். அதை பார்த்தோம்னா அடுத்த கொஸ்டின் தமிழில் மாற்றிக்க முடியும். ஓகேங்களா? எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்கும். என்ன டைம் தான் பத்தாது. ஓகேவா? நல்லா பார்த்துக்கோங்க, ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட ஜென்ரல், ஓகேவா, ஜிஎஸ்ல பாருங்க 40 கொஸ்டின் தனியாக வருது. ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங்ல ஒரு 30 கொஸ்டின், மேக்ஸில் ஒரு 30 கொஸ்டின், ஆக மொத்தம் 100 கொஸ்டின் CBT 1க்கு. ஓகேவா? ஞாபகம் வச்சுக்கோங்க. 90, ஓகேவா, 90 நிமிஷம் மட்டும் தான் கொடுப்பாங்க. அப்போ எவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ணணும் பாருங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம பண்ணுற அந்த ஒரு கொஸ்டின், அதாவது ஒரு கொஸ்டினுக்கு 1 மார்க் தான். ஓகேவா? 100 கொஸ்டினுக்கு 100 மார்க்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன முக்கியமான விஷயம்னா, 3 கொஸ்டின் நம்ம தப்பு பண்ணால் ஒரு, ஓகேவா, ஒரு மார்க் அவுட். ஓகேவா? 3 கொஸ்டின் தப்பு பண்ணாலே ஒரு மார்க் அவுட். கொடுத்துருக்காங்க பாருங்க. There will be negative marking and 1/3 mark shall be deducted for each wrong answer. ஓகேங்களா? அதனால ரொம்ப சேஃபாக தான் இருக்கணும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஸ்டேஜில் செலக்ட் ஆகும் அப்படியே செலெக்ஷன் தான் உங்களுக்கு அடுத்து செகண்ட் CBT 2க்கு வருவாங்க. ஓகேங்களா? அடுத்து இதோட இதெல்லாமே கிளியராக கொடுத்துருப்பாங்க. மேத்தமெட்டிக்ஸ் பார்த்தீங்கன்னா சிலபஸ் கொடுத்துட்டாங்க பாருங்க. Number system, decimal, fraction, LCM, HCF, ratio எல்லாமே TNPSCல எல்லாம் பார்த்துருப்பீங்க. போலீஸ் படிச்சவங்க, SI படிச்சவங்க, இப்போ குரூப் 4 குரூப் எழுதுனாங்க, எல்லாருக்குமே இது ஈஸியாக தான் இருக்கும். ட்ரிக்னாமெட்ரி, ஓகேவா, என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா ட்ரிக்னாமெட்ரி இங்கே நியூவாக இருக்கும். ஓகேங்களா? அதாவது பாருங்க, compound interest, profit and loss, elementary algebra கொஞ்சம் புதுசாக இருக்கும். ட்ரிக்னோமெட்ரி நீங்கள் புதுசாக பார்க்கணும். ஓகேவா? ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாம் ஈஸி. ஓகே, மற்றபடி இது எல்லாரும் நம்மளால போட முடியும். பட் ஃபாஸ்ட்டாக போடணும், அதான் விஷயம். ஓகேங்களா? அது ஜென்ரல் ஜிஎஸ் பாருங்க, ஜிஎஸ் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட இதுவுமே நல்ல ப்ராக்டிஸ் நம்ம மட்டும் தான் போட முடியும். ஃபுல்லாக பாருங்க. அடுத்து ஜென்ரல் நாலேஜ் பார்த்தீங்கன்னா current events of national and international importance. ஓகேவா? ஃபுல்லாக PDF இருக்கும், கீழே ஃபுல்லாக படிங்க. ஓகேவா? இது ஃபுல்லாக ரொம்ப ரொம்ப முக்கியம். செகண்ட் ஸ்டேஜ் ஆஃப் CBT, ஓகேவா, அதை பற்றியும் கொடுத்துருக்காங்க. என்னன்னா ஒரே ஒரு டிஃப்ரெண்ட் தான், ஓகேவா? எக்ஸாம் டியூரேஷன் 90 மினிட்ஸ், ஓகேவா? அதே 90 நிமிஷம் கொடுப்பாங்க. கொஷின் மட்டும் அதிகமாக இருக்கும். 120 கொஷின் நம்ம அட்டன் பண்ணி ஆகணும், ஓகேங்களா? 35 மேத்தமெட்டிக்ஸ், 35 ஜிஏ அண்ட் ரீசனிங் இருக்கும், ஓகேவா? ஜிஎஸ் ஒரு 50 கொஷின் இருக்கும், பார்த்துக்கோங்க. இங்கே ஜிஎஸ் நல்லா ப்ளே பண்ணுது. இவங்க ரெண்டு பேரும் 70 கொஷின் வந்துருவாங்க, ஓகேவா? ஆக மொத்தம் 120 கொஷின் 90 மினிட்ஸில் அப்ளை பண்ணும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா அதே 3 கொஷின், ஓகேவா? நம்ம தப்பு பண்ணுற ஒவ்வொரு, அதாவது 3 கொஷினுக்கு ஒரு மார்க் காலி, ஓகேங்களா? அதையும் நம்ம சேஃபாக இருக்கணும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இது சேம் சிலபஸ் அதுவா அப்படியே தான் இருக்கும். அங்கே சிபிடி என்ன படிச்சிங்களோ அதே தான் சிபிடி 2க்கும் கம்ப்ளீட் பண்ண போகிறீங்க. என்ன கொஷின் கொஞ்சம் சிபிடி 2க்கு கொஷின் மாடரேட் ஆகும், ஓகேங்களா? அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் ஆகணும், ஃபாஸ்ட்டாக இருக்கணும், ஓகேங்களா? இந்த சிபிடி 2 முடிச்சவங்களுக்கு தான், ஓகேங்களா? சிபிடி 2 கிளியர் ஆனால் தான் அந்த ஸ்கில் டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகும். அதே மாதிரி இந்த பிடிஎஃப் லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா, ஓகேவா, எல்லாத்துக்கும் நம்ம மாடலும் கொடுத்துருப்பாங்க, ஓகேவா? என்னென்ன சர்டிஃபிகேட் எப்படி எப்படி எல்லா மாடலுமே கரெக்டாக கொடுத்துருப்பாங்க. அதை நல்லா பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு பாருங்கள், ஓகேங்களா? ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் தான், ஓகேங்களா? இப்போ நம்ம டிஎன்பிஎஸ்சிக்கு என்ன படிச்சிருக்கீங்களோ அதுதான், ஓகேங்களா? நல்லா பண்ணுங்கள். இது 12th குவாலிஃபிகேஷனில் வந்த ஒரு 3500 போஸ்ட் கிட்ட இருக்குது. இன்னுமே அதிகமாகும். எக்ஸாம் டைமும் இன்னும் நல்லாவே இருக்குது. கிட்டத்தட்ட இன்னும் 4 மந்த் 5 மந்த் ஆகும், ஓகேங்களா? எக்ஸாம் ஃபஸ்ட்டு சிபிடி 1 வர்றதுக்கே. அதனால் நீங்கள் சைட் பை சைட் குரூப் 4 படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, எஸ்ஐ போலீஸ் படிக்கிறவங்க யாராக இருந்தாலுமே சரி, ஓகேங்களா, கண்டிப்பாக இதை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக கிளியர் பண்ண முடியும். என்ன ஃபாஸ்ட்டாக அட்டன் பண்ணணும், அவ்வளோதான், ஓகே? அந்த ஃபாஸ்ட் தான் ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக ஆர்ஆர்பி நம்மளால் இது பண்ண முடியும், ஓகேங்களா? அட்டன் பண்ண முடியும், ஓகேவா? இது ஒரு 12th qualification. But question எல்லாம் தமிழில் தான் பார்க்க போகிறீங்க. இது யாரும் இந்த ஃபாலோ பண்ண நம்ம அந்த சைட் போகல, அதனால தான் நம்ம இன்னும் தெரியாமல் இருக்குது, ஓகேங்களா? அதனால் நம்ம இந்த மாதிரி ஃபோக்கஸ் பண்ணி எல்லாரும் அப்ளை பண்ணுங்கள். கிட்டத்தட்ட லாஸ்ட் வீக் வந்த கால்ஃபருக்கு அக்டோபர் 15, ஓகேவா? அக்டோபர் 15க்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணணும். அதாவது ஒரு 10 12 10, அதாவது 10ஆம் தேதிக்குள்ளே அப்ளை பண்ணுறீங்க. லாஸ்ட் ஒன் வீக் சர்வர் பிஸியாக இருக்கும். இன்னைக்கு வந்த கால்ஃபர் நாளைக்கு தான் ஓப்பன் ஆகும், ஓகேங்களா? 21 நாளைக்கு தான். அதுலேருந்து அக்டோபர் 20 வரைக்கும் வரும். அதையுமே ஃபாஸ்ட்டாக முடிங்க. அந்த ரெண்டுத்துக்குமே கரெக்டாக அப்ளை பண்ணுங்க. பிசி எம்பிசியாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சர்டிஃபிகேட் ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணிங்கன்னா இன்னும் சேஃபாக இருக்கும். அப்ளை பண்ணவே பண்ணால் இன்னும் நல்லா இருக்கும், ஓகேவா? ஓபிசி எடுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, இன்கம், நேட்டிவ், கம்யூனிட்டி மூணுத்தையும் ஃபஸ்ட் ஆன்லைனில் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா போதும். இசேவை மையத்தில் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் அதை வாங்கி திருப்பி அதை அப்லோட் பண்ணி தான் நீங்கள் ஓபிசி அப்ளை பண்ண முடியும், ஓகேவா? எல்லாருக்கும் விஷயம் ஆல் the very best. நல்லா பண்ணுங்க. கண்டிப்பாக எல்லாரும் அப்ளை பண்ணுங்க. ஃபஸ்ட்டு விஷயம் முன்னாடியே சீக்கிரம் அப்ளை பண்ணுங்க. Thank you.